எல்லோருக்கும் வணக்கம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். krishna jayanti ஸ்பெஷலில் அடுத்து கருப்பு எள்ளுருண்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப நேரம் குறைவாக தாங்க ஆகும். பாகு எடுத்து தான் செய்ய போகிறோம். இது பாகு எடுத்து நம்ம சூடோட தான் உருண்டை பிடிக்கணும். அப்படி செஞ்சாதான் உருண்டை செய்ய முடியும். அது மாதிரி சூடோட உருண்டை பிடிக்கும் போது கை சுட்டுக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஆகாமல் எப்படி சுலபமாக செய்யலான்னு டிப்ஸ் video வில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த எள்ளுருண்டை செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு போல் கருப்பு எள் எடுத்து நல்லா வறுத்து ஆற வச்சுருக்கேன். எந்த கப்பில் எள்ளு அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது இப்போ முதல்ல நல்லா கரைச்சிட்டு நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு தான் பாகு எடுக்க போகிறோம். இது நல்லா கரையட்டும். இது அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கரையிறதுக்குள்ளே இப்போ இது கொஞ்சம் தேவையான பொருள்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய் ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் உருண்டை பிடிக்கும்போது நமக்கு தேவைப்படும். அதனால் முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஒரு ஸ்பூனையும் நெய் தடவி எடுத்துக்கோங்க. பாகு பார்க்கறதுக்கு ஒரு கப்பில் இல்லைன்னா ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக 1/4 கப் போல் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் வாசனைக்காக ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஏலக்காய் பொடி சேர்த்துருவோம். ஏன்னா ஏலக்காய் நம்ம ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கலைன்னா கூட இதோட சேர்த்து நம்ம வடிகட்டிடுவோம், வாசனை இருக்கும். அந்த திப்பி எதுவும் நமக்கு வாயில தென்படாது. இப்போ பாருங்க, இந்த நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல எடுத்து தண்ணியில போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்தா அது உருட்டை கையில பால் மாதிரி உருண்டு வந்துச்சுன்னா இது கரெக்டான பக்குவம்னு அர்த்தம். பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உருட்டையா பால் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கு, பாகு ரெடியா இருக்கு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்க எள்ளையும் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. இது நல்லா அப்படியே திரண்டு வரணும். திரண்டு வர அளவுக்கு நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்க, நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திடுவோம். நெய் தடவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளேட்டுக்கு மாத்திருங்க. இதெல்லாம் வந்து உடனே உடனே ரொம்ப சட்டு சட்டுன்னு செய்ய வேண்டிய ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் ரொம்ப நேரம் ரொம்ப பொறுமையா செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அது இறுக ஆரம்பிச்சிரும். அப்புறம் நமக்கு உருண்டை பிடிக்க வராது. இந்த நெய் தடவி அந்த ஸ்பூன்ல இந்த நெய்யை கொஞ்சம் தொட்டு தொட்டு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் நமக்கு உருண்டை பிடிக்க வசதியா இருக்கும். மொத்தமா நம்ம எடுத்து செய்ய முடியாது. இப்ப பாருங்க, கையில நெய் தடவிக்கோங்க. கொஞ்சம் பகுதி எடுத்து உருட்டிக்கோங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு பாருங்க. இன்னொன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம கையில நெய் தடவிக்கிட்டாதான், இல்லை நம்ம கை சுட்டுடும்.
நெய் தடவிக்கிட்டு மறுபடியும் கொஞ்சம் பகுதி எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. இது சூடு இருக்கும்போதே தான் பண்ணிடணும். ஆறிடுச்சுன்னா இறுகிடும், அப்புறம் உருண்டை பிடிக்க வராது, அது அப்படியே மொத்தமாக மாறிடும். அவ்வளோதாங்க, மொத்தமாக எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. சுவையான எள்ளுருண்டை நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி. இன்னொரு பலகாரத்தோட நான் திரும்ப உங்களை சந்திக்கிறேன்.